ஒரு அரசனுடைய படுக்கையில் சீலை பெண் ஒன்று வாழ்ந்து வந்தது. அரசனும் அரசியும் உறங்கும் நேரம் பார்த்து அது அவர்கள் உடலை கடித்து இரத்தத்தை உறிஞ்சி வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் கொல்லிவாய் பிசாசு வந்தது போல் ஒரு சிறு மூட்டை பூச்சி அங்கு வந்து சேர்ந்தது. அது சீலைப்பேனை பார்த்து, நான் உன் நண்பனாக இருக்க விரும்புகிறேன் என்று கூறியது. இல்லை இல்லை, வேண்டாம். முள் போன்ற உன் பற்களால் அரசன் தூங்குவதற்கு முன்னாலேயே நீ கடித்து விடுவாய். உன்னால் என் வாழ்வுக்கு முடிவு வந்துவிடும் என்று சீலைப்பெண் மறுத்து கூறியது. நான் அப்படி துடுக்குத்தனமாக நடந்து கொள்ள மாட்டேன். நீ சொன்னபடி கேட்டுக்கொண்டிருப்பேன் என்று கெஞ்சியது மூட்டை பூச்சி. சரி, அப்படியானால் இங்கேயே இரு. எப்பொழுதும் வெடுக்கென்று கடிக்காதே. அரசனும் அரசியும் உறங்குகின்ற நேரம் பார்த்து மெதுவாக கடித்து ரத்தம் குடித்து உன் பசியை போக்கிக்கொள் என்று கூறி அந்த மூட்டை பூச்சிக்கு சீலை பெண் இடம் கொடுத்தது. கெஞ்சி இடம் பிடித்த அந்த மூட்டை பூச்சி அன்று இரவே அரசனும் அரசியும் படுக்கைக்கு வந்து விழித்து கொண்டிருக்கும் போதே அரசனை வெடுக்கென்று கடித்து விட்டது. ஏதோ என்னை கடித்து விட்டது என்று அரசன் கூறியதும் வேலைக்காரர்கள் விளக்குடன் ஓடி வந்தார்கள். அரசனை கடித்த மூட்டை பூச்சி வேலைக்காரர்கள் வருவதற்குள் எங்கோ ஒரு மூலையில் போய் ஒளிந்து கொண்டு விட்டது. நடந்தது அறியாத சீலை பெண் அவர்கள் கண்ணில் தட்டுப்பட்டது. உடனே அவர்கள், நீதானே இந்த பொல்லாத வினையை செய்தாய் என்று சொல்லிக்கொண்டே சீலை பெண்ணை நசுக்கி கொண்டு விட்டார்கள். வகை தெரியாமல் நட்பு கொண்ட அந்த சீலை பெண் பாவம் இறந்து ஒளிந்தது. ஒருவனுடைய தன்மையை உணராமல் அவனுடன் நட்பு கொள்ளக்கூடாது. அவர்களாலே நாம் அழிந்து போவோம் என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. நன்றி.